அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷப ராசியில் சுக்கிர பகவானுடைய ஆட்சி பலம். அதாவது இந்த நிகழ்வு ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 12 மற்றும் 5ஆம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். ஆடம்பரம், செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, அழகு, காதல் மற்றும் திருமணம் போன்ற அனைத்து தலைப்பிற்கும் சொந்தக்காரன் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைய இருக்காருங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த சூழ்நிலையையும் கடந்து செல்லக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுத்தக்கூடிய நபர்களும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே மிக தெளிவாக பிளான் பண்ணி அதை துல்லியமாக செய்யணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே அதில் மீண்டும் தவறுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தான் இழந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய நேரத்தையும் காலத்தையுமே ரொம்ப அதிகமாக இழந்துட்டேன். நிறைய பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தான் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இருந்துகிட்ருக்குங்க. கொஞ்ச நாளாக என்ன நடந்ததுனே தெரியல. என்னுடைய நேரங்காலங்கள் எதுவுமே எனக்கு சாதகமான விஷயமாகவே ஏற்படவே இல்லைங்க. எல்லா விதத்துலேயும் துரோகத்தை சந்திச்சிட்டேன். பெத்தவங்களோட இருக்கட்டும், அதே மாதிரி கூட பிறந்த சகோதரன் சகோதரிகளாக இருக்கட்டும், அல்லது உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயுமே பெரிய சங்கடங்களையும் துரோகங்களையும் பகைகளை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சுங்க. நிறைய விஷயத்தை நான் தவிர்த்திருக்கணுங்க. இந்த விஷயத்தை நான் அன்னைக்கு செய்யாமல் விட்டுருந்தேன்னா இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய லெவல், நான் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்கவே இருந்திருக்காதுங்க. எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா நான் மட்டும் இந்த இடத்துல கரெக்டான விதத்தில் நான் யோசிச்சிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னோட சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி இருக்காதுங்க. எல்லாரும் காரணம், எல்லாத்துக்கும் காரணமே நான் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு நல்லது மட்டும்தான் பண்ணாங்க. ஆனால் எல்லாருமே எனக்கு துரோகத்தை மட்டுமே செஞ்சிட்ருக்காங்க. எடுத்த முடிவுகள் எல்லாம் எனக்கு எதிர்மறையாகவே நடந்துட்டுருக்கு. எதுவுமே எனக்கு சாதகமாகவே இல்லைங்க. எல்லா நேரத்துலையும் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பயம், பதட்டம், தேவையில்லாத மன உளைச்சல்கள், நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. சரியான வழிகாட்டி அப்படிங்கிறது யாருமே இல்லை. எனக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீ இந்த மாதிரி பண்ணு, நீ பண்ண தப்பு இது வந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி பண்ணினா அந்த தப்புகள் மறுபடியும் நடக்காது அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது யாருமே இல்லைங்க. உதவி செய்ய யாரும் இல்லை. கூட வந்து பழகினவங்களே துரோகம் பண்ணுறாங்க. யாருமே இல்லாமல் தனிமரமாக நிற்கக்கூடிய ஒரு நிலை. தேவையில்லாத எல்லா விஷயத்துக்கும் என்ன வந்து தப்பாக பேசுகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் தப்பு பண்ண, உன்னால தான் இது நடந்ததுன்னு சொல்லி குறைகளை மட்டுமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்களே தவிர அந்த குறைகளை வந்து திருத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது யாருமே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த நிலை வேலை செய்கிற இடத்துலையும் சரிங்க, பெரிய போராட்டம், ஒரு தொழில் பண்ணுறதுல நிறைய நஷ்டங்கள், அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாத ஒரு நிலை, வரவேண்டிய தொகைகள் அப்படிங்கிறது வரலைங்க. கூட இருந்தவங்க கூட விட்டுட்டு போயிட்டாங்க. நான் எதிர்பார்த்த நபர்கள் அப்படிங்கிறது என் பக்கத்தில் இல்லை. கண்டிப்பாக அவங்கெல்லாம் இருந்திருந்தாங்களா இன்றைக்கி இந்த நிலை இருந்திருக்காது. ஸோ எனக்கு உதவிகள் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் கிடைக்காம இருக்கிறதுக்கு, உடல் ரீதியாக பாதிப்புகள், நிறைய பாதிப்புகள், தூக்கமே இல்லாத அளவுக்கு சில சூழ்நிலைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கோங்க. இந்த நிலைகள்லாம் மாறவே மாறாது. எனக்குன்னு ஒரு அதிர்ஷ்ட காலங்கள், ஒரு யோக காலங்கள் வரவே வராதான்? என்னை விட்டு போனவங்க என்னை தேடி வரமாட்டாங்களா? எனக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து கரெக்டான விஷயங்கள் எல்லாமே கரெக்டான நேரத்தில் வராதான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரய மோட்சஸ்தானத்தில் பயிற்சியாகக்கூடிய இந்த சுக்கிர பகவான், சுக்கிரன் எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளி கிரகம் என்று சொல்லக்கூடியவங்க, ஆடம்பர கிரகங்க, செல்வாக்கு, அந்தஸ்து, காதல், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், காதல், திருமணம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. ஸோ இந்த நேரத்தில் ஒரு வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து நிறைய மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நான் நினச்சபடி ஒரு வேலையை என்னால் செய்ய முடியல, வேலை செய்கிற இடத்துல நான் நிம்மதியாக இருக்க முடியல, அங்கே எந்த ஒரு பலனுமே இல்லை, என்னுடைய பலத்தை மட்டுமே பயன்படுத்துகிறாங்களே தவிர எனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய வேலையில் உங்களுடைய தன்மை என்ன, உங்களுடைய திறமைகள் என்ன, உங்களுடைய பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு தகுந்தபடி சில பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. எல்லா நாலேஜும் இருக்குங்க, எல்லா நாலேஜும் நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது சரியான விதத்தில் கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டங்களும் அதுக்கு உண்டான ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிஸ்னஸில் எந்த விதத்துலையும் ப்ராஃபிட் அப்படிங்கிறதே இல்லை. அன்றாடம் வரக்கூடிய வருமானத்தை வச்சு செலவுகளை மட்டுமே சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. டெய்லியும் சம்பாதிக்கிறது, அதை வச்சு அன்னைக்கு ஒரு நாளை ஓட்டுறது எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே இருக்குங்க.
பணம் அப்படிங்கிறது எதுவுமே சரியான விதத்தில் வந்துட்டு ஒரு லாபம் அப்படிங்கிறது இல்லை. கை கெட்டினது வாய் கெட்டலைங்க. எல்லா வாய்ப்பும் கரெக்டாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்புகளுக்கு பயன்படுத்திக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குங்க. தொழிலில் நிறைய நஷ்டம், அடுத்தது என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. நிறைய யோசனைகள், எல்லாருமே எனக்கு எதிராக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்குது. அந்த நிலைகள் மாறும். உங்கள் பிஸ்னஸை கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்கள் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளும் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயம் தீருங்க. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க ஹெல்த் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு வந்துகிட்டே இருக்குன்னா அதற்குண்டான சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்குங்க. திருமணம் ஆகாத நபர்கள், திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க, கரெக்டான ஸ்டேஜில் நடக்கலை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா திருமணம் ஆகக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பிரிந்து சென்றவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். ரொம்ப நாளாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க, அது என்ன நடந்ததுன்னே தெரியல, இன்றைக்கி எல்லாமே எங்களுக்கு ஆப்போசிட்டாகவே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை, சம்மந்தமே இல்லாத நபர்களுடைய பேச்சுக்களை கேட்டு இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சுங்க. இந்த உறவுகளை வந்து அடுத்தது திருமண லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் கூட இல்லை. ஸோ யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, நல்லா போயிட்டு இருந்தேன் எங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி குழப்பங்கள் வந்துருச்சு. ஸோ என்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க என்னை தேடி வருவாங்களா? திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தங்கள் வரைக்கும் கொண்டு போக முடியுமா? காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை திருமணம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான யோக காலமாக இருக்க போகுது. முன்னையே சொன்ன மாதிரி இது ஒரு அரிய யோக காலகட்டங்கள் அப்படிங்கிறது. பிரிந்த கணவன் மனைவிகள் கூட ஒன்று சேரக்கூடிய தருணமாக இருக்க போது, உங்களை விட்டு சென்றவங்களை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, என்ன காரணம்னே தெரியலைங்க, நான் எந்த தவறும் செய்யலை, நான் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிற காலமாக இருக்குது. அந்த நிலைகள் மாறும். யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு விட்டுட்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரிவினைகளும் சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. ரொம்ப நாளாக வீடு கட்டணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான், இல்லை வீடு வந்து இது வரைக்கும் கட்டின வீட்டுக்கு உண்டான கடனை கூட என்னால் அடைக்க முடியல, ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கடனை அடைக்க முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கடனை அடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. சுப விரயங்களுக்கு உண்டான பலன்கள் கட்டாயமாக நீங்கள் அந்த வீட்டை கட்டி முடிப்பீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம், நீண்ட நாட்களாக இருந்து வந்த நிலுவைத் தொகைகள் கூட உங்கள் கைக்கு வந்து சேருங்க. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அந்த பணம் வந்ததுன்னா எனக்கு என் வீட்டை கட்டி முடிச்சிடும், அல்லது புதுசாக எனக்குன்னு வரக்கூடிய சொத்துக்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விலைக்கு வருது, அதை வாங்குவேன். ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகங்கள், எங்கிட்ட இருக்கிற கடன் பிரச்சனை அப்படிங்கிறதே தீருங்க. இந்த பணத்தை தான் எதிர்பார்த்துருக்கேன், இந்த பணம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீந்துரும்னா, சுக்கிரன் கட்டாயமாக உங்களுக்கு செல்வாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், உங்களுக்கு மற்றவங்க மத்தியில் ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் உங்களுக்கு ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல வந்துட்டு பெயர்ச்சி அடைஞ்சு அதுவும் ஆட்சி பலம் பெற்று உட்காரும்போது எல்லாமே அது ஒரு அரிய வகையான யோக காலமாக மாறப்ப போகுதுங்க. தந்தை வழி அல்லது தாய் வழி சொத்துக்கள் கூட கிடைப்பதற்கான யோக காலமாக இருக்க போது இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்க.
ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. ரொம்ப நாளாக இருந்து வந்த ஹெல்த் பிரச்சனை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. கல்வி சம்மந்தப்பட்ட சில விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீஸ் கட்டுறதோ அல்லது வந்து ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாற்றுற மாதிரி வரக்கூடிய நிலை அப்படிங்கிறதா, அல்லது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கும்போது அதுக்குண்டான சில செலவினங்கள். ஸோ கல்வி சம்மந்தப்பட்ட சில செலவினங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல லக்ஸுரியான ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது, அதாவது தான் படிக்கக்கூடிய காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், தன்னுடைய எஜுகேஷன் லெவலாக இருக்கட்டும், தான் விருப்பப்பட்ட மாதிரி படிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது உருவாக போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள திசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.